சுமப்பதனால் இறைவா உம் சிறகுகள் முறிவதில்லை. அள்ளி அணைப்பதனால் இறைவா உம் அன்பு குறைவதில்லை. ஆயிரம் மின்னல் இடிந்திட்ட போதும் வானம் கிழிவதில்லை. ஆயிரம் மைல்கள் நடந்திட்ட போதும் நதிகள் அழுவதில்லை, நதிகள் அழுவதில்லை. என்னை சுமப்பதனால் இறைவா சிறகுகள் முறிவதில்லை. அள்ளி அணைப்பதனால் இறைவா நண்பு குறைவதில்லை. கருவை சுமக்கும் தாய்க்கு என்றும் குழந்தை சுமையில்லை. கருவேலி சுமக்கும் இருவேலி அதற்கு இமைகள் சுமையில்லை. மதுவை சுமக்கும் மலர்களுக்கென்றும் பனித்துளி சுமையில்லை. வானை சுமக்கும் மேகத்துக்கென்றும் பனித்துளி சுமையில்லை, மழைத்துளி சுமையில்லை. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்மளை எப்பயும் தாங்குகிற ஏசப்பாவுக்கு நம்ம எப்பயுமே சுமையாக இல்லாத போது நமக்கு எதை குறிச்சும் எதுக்கு கவலை இருக்கணும், எதை குறிச்சும் நம்ம ஏன் சோர்ந்து போகணும்? ஏன்னா எல்லாத்தையும் தான் இன்க்ளூடிங் நம்மளையும் சேர்த்து தூக்கி சுமந்து செல்றதுக்கு நம்ம கூட யார் இருக்காங்க? ஏசப்பா இருக்காங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பாடல் படிச்சிருக்கிறோம், அப்படிதான்? நம் நமக்கு நிறைய நேரங்களில் யோசிக்கிறது உண்டு, நம்ம நம்ம பாரமா இருக்கோமோ, இல்லை நம்மளோட செயல்பாடுகள் நம்ம எல்லாருக்கும் பாரமா இருக்குதோ அப்படின்னு நம்ம யோசிக்கிறது உண்டு, அப்படிதானே குட்டீஸ்? ஆனா ஏசப்பா சொல்றாங்களே, நீ என்கிட்ட இருக்கிறது எனக்கு எனக்கு அவ்வளோ பெரிய பாரமே இல்லை, நான் அவ்வளோ சந்தோஷமா உன்னை சுமந்துட்டு இருக்கிறேன், எந்த ஒரு குறைவும் இல்லாம உன்னை பார்த்துக்கிறது மட்டும்தான் என்னோட ஒரு ஒரு நேரங்கள்லையும் நான் உனக்காக நினைக்கிறேன், எனக்கு நினைவா இருக்குது. ஸோ நீ எந்த சூழ்நிலையில நீ என்ன பண்ணாத, நீ ஒரு சுமையா இருக்கியோ அப்படின்னு நினைக்காதன்னு நம்மளை பார்த்து சொல்றாங்க குட்டீஸ். ஸோ நமக்கெல்லாம் எப்போ அந்த ஒரு எண்ணம் வரும்? ஒருவேளை நம்ம ஏதாவது தப்பு பண்ணி நம்மளை அம்மா அப்பா திட்டும்போது நம்ம பண்ண தப்பு மறந்து போயிடும். ஆனால் அம்மா அப்பா நம்மளை திட்டும்போது, ஸோ நான் உங்களுக்கு வந்து சுமையாக இருக்கேன், நான் பாரமாக இருக்கேன், அதனால தான் அவங்க என்னை குறை சொ குறையா நினைக்கிறாங்க, என்னை திட்டுறாங்க அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே வர்றதுண்டு. ஆனால் நம்ம செஞ்ச தப்பை என்ன பண்ண மாட்டோம், நம்ம அதை நினச்சி கூட பார்க்க மாட்டோம். அவங்க திட்டினதை மட்டும் எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம், அந்த இடத்துல நம்மளுக்குள்ளேயே வந்து ஒரு தப்பான ஒரு அசம்ஷனை நம்ம உண்டு பண்ண ஆரம்பிச்சிருவோம், அப்படி தானே குட்டீஸ்? ஸோ இந்த நாள்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அருமையான ஒரு எடுத்துக்காட்டு நமக்கு பைபிளில் இருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் விசுவாசத்தின் தந்தை யாரு? ஆபிரகாம் அவங்க. ஸோ விசுவாசத்தின் தந்தைன்னு சொல்ற அளவுக்கு அவங்க எந்த அளவுக்கு விசுவாசமா இருந்தாங்கன்னு நமக்கு தெரியுமா குட்டீஸ்? ஆபிரகாமுக்கு ஏஸ் கடவுள் ரொம்ப அருமையான ஒரு மகனை கொடுத்தாங்க.
அந்த மகனும் உடனே உடனே அவங்களுக்கு கிடைக்கலையாம். ரொம்ப காலம் ஆபிரகாம் காத்திருந்து அவங்களுக்கு கிடைச்ச மகன் தான் அந்த மகன். அப்படி இருக்கும்போது ஈசாக்கு பிறந்திருக்கும் போது கடவுள் என்ன கட்டளையிடுறாங்களாம், நான் உனக்கு கொடுத்திருக்கிற அந்த மகனை நீ என்ன பண்ணணும், எனக்காக கொண்டு வந்து பலியிடணும் அப்படின்னு சொல்றாங்களாம். எவ்வளோ பெரிய எவ்வளோ கஷ்டமான ஒரு காரியம். ஆபிரகாமுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு கடவுளால கொடுக்கப்பட்ட பையன் தான் ஈசாக்கு. அந்த ஈசாக்க திரும்ப என்ன பண்றாங்க, நீ உடனே கொண்டு வந்து அவனை பலியிடணும்னு சொல்லும்போது எந்த ஒரு தந்தையால அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? ஆனா ஆபிரகாம் என்ன பண்ணாங்களாம், மறுத்து பேசவே இல்லையாம். அப்படியே நான் செய்யறேன், நீங்க கொடுத்த உங்களுடைய பொருளை நான் உங்களுக்கு கொடுக்கறதுல நான் எதுக்கு அதுல யோசிக்கணும், உங்களுக்கு நான் கண்டிப்பா நான் வந்து காணிக்க கொடுக்கறேன்னு அவங்கள என்ன பண்ணிட்டாங்களாம், பலியிடுறதுக்கு மலை மலை உச்சிக்கு கூட்டு போய் அவங்க கண்களெல்லாம் கட்டி ரொம்ப கனத்த இருதயத்தோட அவங்கள என்ன பண்ண போயிட்டாங்களாம், வெட்ட போயிட்டாங்களாம். அப்போ வானத்துல இருந்து ஒரு குரல் கேட்டதாம், அபிரகாம் நீ பண்ணாத, நீ வந்து எவ்வளோ தூரம் என் மேல விசுவாசத்துல இருக்கிறங்கிறத நான் வந்து என்ன பண்ணிக்கிட்டேன், நான் உறுதிப்படுத்திக்கிட்டேன். அவங்களுக்கு தெரியும் ஆபிரகாம் விசுவாசமானவங்கன்னு, ஆனா நான் உறுதிப்படுத்திட்டேன். அங்க அதுல கட்டப்பட்டிருக்கிற அந்த ஆடை எடுத்து என்ன பண்ணு, நீ உன் பையனுக்கு பதிலா பலியிடுன்னு சொன்னாங்களாம். அவ்வளவு ஒரு சந்தோஷம் ஆபிரகாமுக்கு அந்த நேரத்துல கிடைச்சதாம். அந்த சந்தோஷத்துக்கான காரணம் என்ன குட்டீஸ், அவங்க கடவுளோட வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சாங்க. கடவுளோட வார்த்தையை ரொம்ப அசட்டை பண்ணியிருந்தாங்க. அதை கண்டுக்காம, ஆமா இவரே கொடுப்பாராம், இவரே திரும்ப என்ன பண்ண சொல்லுவாராம், பலியிட சொல்லுவாராம், அதெல்லாம் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு ஆபிரகாம் இருந்திருந்தா அங்க நடந்திருக்கிற விஷயங்கள் வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா அவங்க கடவுளோட வார்த்தைக்கு என்ன பண்ணாங்க, கீழ்ப்படிஞ்சாங்க. அப்படிப்பட்ட அந்த கீழ்ப்படிதலினாலதான் அவங்களுக்கு இப்போ வரைக்கும் நமக்கு தந்தையா விசுவாசத்திற்கான எடுத்துக்காட்டா நமக்கு கொடுத்திருக்கிற ஒருத்தர் யாரு, ஆபிரகாம் அவங்க. அப்படி நம்மளை பல பேர் மத்தியில சாட்சியா நம்ம வாழணும், அப்படி வாழ வைக்க முடியும் அப்படின்னா நம்ம அவருக்கு கீழ்ப்படிஞ்சு, ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சு உண்மையா கீழ்ப்படியணும். வெளிப்புறமா இல்ல, நம்மளோட இருதயத்துக்கும் அவருக்குமா அந்த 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 கீழ்ப்படிதல் இருக்கணும். நம்ம அப்படி கீழ்ப்படியும் போது கண்டிப்பா நம்ம உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கப்படுவோம். அததான் இன்னைக்கு நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்தின் படியாம், மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உரை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்குது. ஆபிரகாம் கர்த்தரை நம்பினாங்க. எந்த சூழ்நிலை, அது கஷ்டமான சூழ்நிலை தான், அது பெயின் தான், ஆனாலும் கூட அவங்க வந்து அவங்க மனித ஒரு மனிதனா இருந்து யோசிக்காம கடவுள் எனக்கு கொடுத்ததை கேட்கும்போது நான் அவருக்கு உண்மையா இருக்கணும், அவருக்கு நான் பணிஞ்சு கீழ்ப்படிஞ்சு இருக்கணும்னு அவரோட வார்த்தைகளுக்கு அவர் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிஞ்சாங்க இல்லையா? அதனாலதான் இப்போ வரைக்கும் ஆபிரகாம் உயர்ந்த அடைக்கலத்துல அவர் ஒரு சாட்சியின் பெட்டகமா நம்ம முன்னாடி இருக்கிறாங்க. ஸோ நம்ம லைஃபும் சாட்சியா இருக்கணும் அப்படின்னா அவரோட வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியணும், நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கீழ்ப்படியணும். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாரும் கடவுளால கொட கொடுக்கப்பட்ட தூதர்கள் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு. ஸோ குட்டீஸ், நம்ம அவங்களுக்கு கீழ்ப்படியும் போது கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறதா அர்த்தம். ஸோ நம்மளை அப்போது ஏசப்பா என்ன பண்ணுவாங்க? நம்மளை பல பேருக்கு முன்னாடியாக சாட்சியான வாழ்க்கையை கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. உமக்கு உண்மையில நம்பிக்கை வைக்கிற எங்களை நீங்கள் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பீங்க டாடி. அப்படியா எங்களோட வாழ்க்கையை உமக்கு உகந்தபடியாக வாழ்றதுக்கு எங்களுக்கு கற்றுக் கொடுங்க, எங்களை வழி நடத்துங்க. ஆமென்.